எத்தனையோ சன்மாரிகள் எத்தனையோ வீட்டில் எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ போய் சாமியை தேடின்னு கோயிலுக்கு போறாங்க. ஆனா நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற 27 நட்சத்திரங்கள் உங்களோடு ஒன்று கூடியிருக்கிறது. அந்த 27 நட்சத்திரங்கள் எவருக்கு ஒன்று கூடுகிறதோ அப்போதான் வள்ளல் பெருமானுடைய பாதத்தை நீங்கள் அடைய முடியும். அதுக்காக தான் சொல்றேன், இன்னைக்கு வந்திருக்கிற அனைத்து பெண்களும் அனைத்து சன்மார்க்க அன்பர்களுக்கும் ஒரு வெற்றிகரமான நாளாக மாறப்போகிறது. அதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதே போன்று இங்கு இந்த விழாவை மிக சிறப்பாகவும் சீராகவும் இந்த வள்ளல் பெருமானுடைய தைப்பூசத்தை இந்த கொரட்டூர் பகுதியில், அதெல்லாமே அந்த ஸ்ட்ரீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு கொடி பெருமானுடைய படங்கள் வைத்து மிக விமர்சையாக அற்புதமாக இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் கொரட்டூர் சன்மார்க்க சங்கத்தின் அனைத்து சன்மார்க்க அன்பர்களுக்கும் எங்களுடைய சாத்துமா நகர் வள்ளலார் வழிபாட்டு மன்ற சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா நிறைய விஷயம் சொல்லிட்டாங்க, நான் கேட்டுனே இருந்தேன். ஏன்னா இப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனையில இருக்காங்க. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், இருக்கிற எல்லாருக்கும் பல வேதனைகள் இருக்கும். ஒரு ஒரு அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கு எல்லாருக்கும். அதனால மனதை மட்டும் ஒருநிலைப்படுத்திட்டீங்கன்னா நீங்க எங்க வேணா ஜெயிக்கலாம். மனசை ஒருநிலைப்படுத்திட்டீங்கன்னா நீங்க எங்க வேணா ஜெயிக்கலாம். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமான் ஒரு விஷயத்தை சொல்றார். உன்னுடைய மனசையும் உன்னுடைய நாவையும் நீ அடக்கி கொண்டால் உன்னுடைய விஷயங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். ஒன்று பார்த்தா ஒன்று நல்லா இருக்கு, இன்னொன்று பார்த்தா இன்னொன்று நல்லா இருக்கு. அதே தான் நம்மளுடைய வாழ்க்கையும். ஒரு விஷயத்துல இருப்போம், ஒரு சின்ன வீட்டில் இருப்போம், அப்புறம் பெரிய வீட்டுக்கு போவோம், அதோட பெரிய வீட்டுக்கு போவோம். நம்ம மனசை எவ்வளோ ஒரு குறுகிய காலத்தில் நல்ல விஷயமாக எண்ணத்தை வளர்த்து அந்த எண்ணங்களின் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நம்மளுடைய எண்ணங்களை முதல் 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 தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவரை பார்த்து ஒருவரை பொறாமப்படுவது, ஒருத்தரை பார்த்து ஒருவருடைய ஆடையை பார்த்து அவர் என்ன இவ்வளவு நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றது, ஒருவருடைய வீட்டை பார்த்து இவங்க வீடு இவ்வளவு அழகா இருக்குது, அதெல்லாம் கிடையாது. இறைவன் உனக்கு எது தந்திருக்கிறாரோ அது நன்றி. இறைவனுக்கு நன்றி சொல்ல எப்போது நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்களோ அப்போது உங்க வாழ்க்கையில் மிக சுமர்சியமாக இருப்பீர்கள். இது நிறைய பேர் இப்ப நான் சன்மார்க்கத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆச்சு. நாங்கள் வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரர். நான் இந்த சன்மார்க்கத்தில் வந்துட்டு ஒரு 17 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன். ஆனா நீங்க அந்த மகாமந்திரம் நிறைய பேருக்கு மகாமந்திரத்துடைய மகிமை என்னன்னே தெரிய மாட்டேங்குது. நீங்க ஒரு விஷயம் உங்க வீட்டுல ஏதாவது ஒரு மன கவலையில இருந்தீங்கன்னா இன்னைக்கு கூட நீங்க யாருமே மகாமந்திரம் சொல்ல, அதான் சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்க. கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ந்து ஒரு 3 வாட்டி மகாமந்திரம் சொல்லுங்களேன். உங்க வீட்டுல இருந்து ஒரு போன் வரும், அம்மா நீ வச்ச காசு கிடைச்சிச்சு, இப்ப அரிசி கடையில இருந்தது, பீரோ கடையில இருந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மந்திரம் வந்து அவ்வளவு வலிமையானது. ஏன்னா எனக்கு பாத்தீங்கன்னா நான் அந்த 17 வருஷமா வந்ததுல எனக்கு ஏதாவது ஒரு சோக நிலை, என்னுடைய நிலையை தான் சொல்றேன், மற்றவங்களுக்காக சொல்ல, என்னுடைய நிலையை நீங்களும் மாறலாம். மகாமந்திரத்தை எனக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா பெருமானுடைய மகாமந்திரம் தான் சொல்லுவேன். இன்னைக்கு சொல்லாமா கொஞ்சம் ஒரு 3 வாட்டி சொல்லாமா? கொஞ்சம் எல்லாம் நிமிர்ந்து உட்காருங்க. நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்து மட்டும் இல்லை, நீங்க என்ன நினைச்சிட்டு பெருமான்கிட்ட வந்திருக்கீங்களோ அந்த விஷயத்துக்காக கண்ணை முடிக்கின்னு நல்ல உருக்கமான ஒரு 3 மகாமந்திரத்தை சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் பேசுறேன். அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. இந்த இடம் வைப்ரேஷன் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல நிகழ்ச்சி நடத்துறது ரொம்ப சிரமமான விஷயம். நல்லா சத்தமா சொல்லலாம். அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. இது வந்து நம்மளுடைய மகாமந்திரத்தை வள்ளல் பெருமானுடைய பாதத்தை போட்டோம். நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே வெற்றி அடையும் நிச்சயமா. ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த மகாமந்திரத்துல அவ்வளோ வலிமை இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சன்மார்க்கத்துல இவங்கெல்லாம் நிறைய அருள்பாவை திருப்பாவை நிறைய படிச்சுட்டு நம்மகிட்ட சொல்லுவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியமான மந்திரம் மகாமந்திரம் மட்டும்தான். நான் இவ்வளவு நாள் இந்த சன்மார்க்கத்துல பயணிச்சுட்டே இருக்கேன்னா அந்த மகாமந்திரம் ஒண்ணுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா அந்த மகாமந்திரத்துல எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம், நீங்க நினைச்சிட்டு ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பா அங்க நடக்கும். அதனால அந்த வலிமையை சொல்றேன். இங்க கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சன்மார்க்கத்தில் நீங்க சன்மார்க்கத்துல வந்துட்டீங்கன்னா கவுச்சி சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, நீங்க புலால் உண்ணக்கூடாது அதெல்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பா நீங்க வந்து ஒரு 2 வாரம் இல்ல 3 வாரம் 4 வாரம் நீங்க வந்து அதை அவாய்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஏன்னா நம்ம ஏன் அந்த மீன் கறி நண்டு எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா நம்மளுடைய மனநிலையை கொஞ்சம் மாத்திடும், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க வந்து டாக்டரே சொல்லுவாரு, கொஞ்சம் ஒரு 60 வயசு 50 வயசுல இப்ப போனாலும் சில பேர் 40 வயசுல டாக்டர் சொல்லிடுறாரு, சார் நீங்க அந்த கவுச்சி சாப்பிடுறது கொஞ்சம் நிறுத்துருங்கன்னு. டாக்டர் சொல்லி நிறுத்துறதோட நம்ம மனசுடைய பக்குவத்தோட நீங்க நிறுத்துனீங்கன்னு வச்சுங்களேன், அது யாருக்கு வலிமை சொல்லுங்க? நமக்கு தான் வலிமை, வேற யாருக்கும் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய உடல் நலத்தை கொஞ்சம் அப்படி கை அப்படி ஆடும். உடனே டாக்டர் சொல்லுவார், பா உங்களுக்கு பிரஷர் அதிகமாயிடுச்சுன்னு. உண்மையா இல்லையா? என்ன சோகமா இருக்கீங்க, உண்மையா இல்லையாமா சொல்லுவார் இல்லையா? அது நீங்களே உங்களுடைய விஷயத்தை வந்து அம்மா சொன்னாங்க இல்லையா, அந்த வெத்தலை பக்கம் நம்ம போட முடியாது. கேட்டா பையன் கேட்பான், என்னம்மா வயசாயிடுச்சான்னு கேட்பான். அதனால வெத்தலை பக்கம்லாம் போட முடியாது. நம்மளோட உடல்நலத்தை அதிகமாக சுடு தண்ணி குடிக்கிறத யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். சுடு தண்ணி, ஜீரக தண்ணி. ஸோ அந்த மாதிரி ஐயாவுடைய விஷயங்களை நீங்க ஒன்றா சும்மா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வாங்களேன். உடனே எல்லாமே செஞ்சீங்கன்னா மாறுதல் வேற மாதிரி ஆயிடும். என்னம்மா நீங்க வேற மாதிரி மாறிட்டீங்களா, உங்க பசங்க பயந்துடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இங்க வந்திருக்கிற தாய்மார்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விஷயத்தை சிந்தனை பண்ணினே இருக்கிறீங்க. எதுவுமே சிந்தனை பண்ணாதீங்க. உங்களுடைய முறைகளை, உங்களுடைய வேண்டிய தெய்வங்களை, ஏனென்றால் எடுத்தவொடனே பெருமான்ட்ட வர முடியாது, யாருமே வர முடியாது. பெருமான்ட்ட எடுத்தவொடனே நீங்க யாருமே வந்து பெருமானுடைய பாதத்தை பிடிக்க முடியாது. வேணா நிச்சயமா சொல்றேன், உங்களுடைய குல தெய்வங்களை, உங்களுடைய வழிபாடுகளை அதெல்லாம் கடந்து சிவனடியாக எப்பொழுது நீங்கள் வருகிறீர்களோ அப்போது பெருமானிடத்தில் கண்டிச்சயமாக வருவீர்கள். ஏன்னா நேரடியாக நீங்க எக்ஸாம் எழுதிட்டு நேராக +2 முடிச்சுட்டு நேராக போய் காலேஜில் போயிட்டு நேரடியாக கம்பெனி போய் கலெக்டர் ஆயிட முடியாது. ஒரு ஒரு ஸ்டெப்ஸ். அதுக்காக எல்லாமே குடும்பத்தில் பல சிந்தனைகளாக இருக்கும். நீங்க எடுத்துட்டு சாமி படத்தை ரூம்ல போயிட்டு சாமி படம்லாம் வச்சிருப்பீங்க. திடீர்னு போயிட்டு ஒரு பெருமானை வச்சீங்கன்னா வீட்டில் இருக்க சொல்லுவாங்க, ஏமா கவுச்சி செய்யக்கூடாது படத்தை வச்சிருக்கேன்னுவாங்க. கிடையாது, நீங்க படத்தை வைக்காதீங்க, விளக்கேயத்தை கற்றுக்கொள்ளுங்கள்.
வீட்டில் எப்போது நீங்கள் அந்த விளக்கை ஏற்றுகிறீர்களோ அப்போது உங்கள் சுற்றி இருக்கும் அத்தனை பிரச்சனைகளும் வீட்டை விட்டு வெளியே போயிடும். வீட்டில் எப்போது நீங்கள் விளக்கு ஏற்றினாலும் வீட்டில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளும் வெளியே போயிடும். ஆனால் நீங்க வீட்டில் நிச்சயமா விளக்கு ஏத்திட்டீங்கன்னா பெருமானுடைய ஒளி வீட்டுக்குள்ள வந்துடும். பெருமானுடைய ஒளி வீட்டுக்குள்ள வந்தா என்ன வரும்? பெருமானுடைய படம் உள்ள வந்துடும். இதான் நிச்சயம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம பெருமானை வந்து நிறைய பேருக்கு பெருமானை பத்தி தெரியல. இன்னும் நிறைய தப்பு தப்பா பெருமானை பேசிட்டு நிறைய தப்பு தப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பெருமானுடைய வலிமை என்ன என்று நிறைய பேருக்கு உணரவில்லை இன்னும். நிச்சயமாக பெருமான் அவர்கள் உணர்த்துவார். அவர் இரண்டு கைகளை கட்டியிருந்திருக்காங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, கிடையாது. அந்த கையை கட்டியிருந்த கையை எடுத்தாரு வச்சீங்களேன், யார் யார் என்ன பண்றாங்கன்னு தெரியாது. பெருமான் வந்து நமக்கும் அந்த பொறுமையை கொடுத்துருக்கிறார். ஏன்னா நம்மளெல்லாம் ரொம்ப பேர் சாது நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாது கிடையாது, சாதுவே கிடையாது. ஆனா பெருமான் வந்து நம்மளை அடக்கி வச்சிருக்கிறார். ஆனா நிச்சயமாக வள்ளல் பெருமான் என்னையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தில் சேர்ந்தவர் அனைவரையும் வள்ளல் பெருமானுடைய எப்பொழுதும் ஆசீர்வாதம் இருக்கும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு தந்ததற்காக கொரட்டூர் சன்மார்க்க சங்கத்திற்கும் இந்த விழாவை மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த விழாவுக்கான அத்தனை பண உதவியும் பொருளுதவியும் கொடுத்த அத்தனை நல்ல நண்பர்களுக்கும் நல்ல சகோதரர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் இந்த கொரட்டூர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி. வந்தனம்.